வணக்கம் நண்பர்களே. pollachi பயங்கரம் விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு டைமு. எல்லாரும் எல்லாரையும் திட்டிக்கிட்டு எல்லார் மேலேயும் குற்றம் குறை சொல்லிக்கிட்டு இவங்க அதை பண்ணியிருக்கணும் இவங்க இதை பண்ணியிருக்கணும்னு சொல்கிற இந்த டைமில் இந்த வீடியோவில் நான் யார் மேலேயும் எங்கேயும் அரசாங்கம் மேலேயோ இல்லை இப்போ அந்த செஞ்சுருக்கிற அந்த பசங்க மேலேயோ யார் மேலேயும் குற்றம் சொல்லாமல் இன்னும் ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது இந்த விஷயத்துக்கு, அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் ட்ரை பண்ணுற ஒரே ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து அப்படியே எமோஷ்னலாக இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போரில் ஈடுபட்டிருக்கவங்களை கொன்னா மட்டும் அந்த போர் என்றைக்குமே நின்றுடாது. ஒரு சின்ன விஷயம் எப்பவுமே முன்னாடி சொல்லுவாங்க என்னென்னா, போர் நடக்குதா சரி ஓகே, அந்த புல்லட் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை நிறுத்திடு, கன்ஸ் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியெல்லாம் மூடிடுங்க, அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஆயுதம் வரும்? இல்லை வாள் தயாரிக்கிறத நிறுத்திடுங்க, அப்புறம் எப்படி சண்டை போடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்ம என்றைக்குமே பிரச்சனையை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு அது எங்கேருந்து உருவாகுது, அதை எப்படி தடுக்கலாம், எப்படி இனிமேட்டு அது வராமல் இருக்கலாம்ன்றத நம்ம யாருமே பேசுறது இல்லையோ அப்படின்னு ஒரு சின்ன யோசனையில் போடுற ஒரு வீடியோ தான் இது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து அவங்க இந்த ஒரு பயங்கரத்தை 7 ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்காங்கன்னெலாம் மீடியாவில் நிறைய நியூஸ் வருது. இவ்வளோ ஆண்டுகளாக பண்ணுறாங்க அப்படின்னா இல்லை இவ்வளோ பெண்களை 50லேருந்து 200 வரைக்கும்லாம் கவுண்ட் சொல்கிறாங்க, நமக்கு எதுவும் ஷோராக தெரியாது. இவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன காரணம்? அந்த பெண்களுக்கு இருக்கிற ஒரு பயம். அந்த பெண்கள் இப்போ யாரை பார்த்து பயப்படுறாங்க? அரசாங்கத்தை பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. எஸ்பி அவரை பார்த்தா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இல்லை இப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் வந்துருன்ற ஒரு பயத்தெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இருக்கிற பயம், நீங்களும் நானும் அவங்கள பற்றி என்ன பேசுவோம், அவங்க இந்த மாதிரி ஒரு தவறான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்க மாமன் மச்சான் எல்லாருமே எடுத்துக்கோங்க, அவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தினால தான் அந்த பெண் இதை வெளில சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு அவங்க கொடுக்குற கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு இவ்வளோ நாட்களாக இருந்திருக்கிறாங்க. ஆக நான் சொன்ன அந்த விஷயந்தான், போர் நிறுத்தணும்னா இப்போது நம்ம அந்த 7 பேரை மேபி உச்சக்கட்ட தண்டனை கொடுக்கலாம். அதுக்கான எவிடன்ஸோ இதுவும் இன்னும் நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணலன்றது இப்போதைக்கு நான் இந்த வீடியோ போடுற மாதிரி ஒன்று. பட் இப்போ அவங்க 7 பேரை தண்டிச்சிட்டா மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் போயிடுமா? கண்டிப்பாக கிடையாது, மீண்டும் நடக்கும். ஏன்னா இது மாதிரி விஷயம், இதை விட பயங்கரமான விஷயங்கள் முன்னாடி நடந்திருக்கு, இப்போ நடக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குற டைமில் யாருக்காவது நடந்துட்டு இருக்கலாம், எதிர்காலத்துலேயும் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. இப்போது இது நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஒரே ஒரு ஆயுதம் அவங்கக்கிட்ட இருந்து அந்த புல்லட் தயாரிக்கிற ஃபேக்ட்ரின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம்தான். பெண்கள் கிட்ட இருக்கிற இந்த பயம், இப்போது இந்த மாதிரி நம்ம வெளில சொன்னால் நம்மளை எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, நம்மளை நம்ம சொந்தக்காரங்க எப்படி பார்ப்பாங்க, சுற்றி வட்டாரத்தில் நம்மளை எப்படி பேசுவாங்க அப்படின்ற ஒரு பயம் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பெண்கள்கிட்ட இருந்து, இந்த வீடியோ காமிச்சு அவங்களால பெண்களை மறுபடியும் மறுபடியும் பயமுறுத்தி 7 வருஷத்துக்கோ இல்லை 4 வருஷத்துக்கோ அவங்கள வந்து துன்புறுத்த முடியுமா? முடியாது. அவங்கக்கிட்ட இருக்கிற ஆயுதம், அதாவது இந்த ப்ரிடேட்டர்ஸ், அந்த பசங்க கிட்ட இருந்த ஆயுதம் வந்து பெண்கள் கிட்ட இருந்த பயம். அந்த பயத்தை நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு வீடியோ என்னை பற்றி வெளியில் தப்பாக போச்சுன்னா இது வந்து என் வாழ்க்கையை எந்த விதமாகவும் பாதிக்காதுன்ற பயம் பெண்களுக்கு இல்லைன்னா அவங்க இந்த மாதிரி அந்த பெண்கள்கிட்ட பண்ண முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ காமிச்சா அவங்க அந்த பொண்ணுங்களை பயமுறுத்திடலாம், இதனால் நம்ம சொல்கிறத கேட்பாங்கன்னு. அந்த ஒரு ஆஸ்பெக்டை நம்ம ஃபஸ்ட்டு வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கொடூரம் செய்கிறவங்களுக்கு கை உடஞ்ச மாதிரி இதை அவங்களால கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா அவங்களால பெண்களை பயமுறுத்த முடியாது. பயமுறுத்த முடியாதுன்னா இது நடக்கிறது அப்படியே நாளைக்கே நின்றும்லாம் நான் சொல்ல மாட்டேன். படிப்படியாக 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 குறையும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு நம்ம தான் ஒரு சின்ன கதை மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு மாங்காய் மரத்தில் ஒரு மாங்காய் வரணும் அப்படின்னா வந்து நம்ம மரத்துக்கிட்ட போயிட்டு அப்படியே பார்த்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தால் மாங்காய் வந்துடாது. மாங்காய் மாதிரியே தெரியாத ஒரு மாட்டு சாணம், மாங்காய் மாதிரியே தெரியாத மரத்தின் இலை, மாங்காய் மாதிரியே தெரியாத தண்ணி, மாங்காய் மாதிரியே தெரியாத ஒரு சூரிய வெளிச்சம், இது எல்லாம் கலந்து தான் ஒரு பழமாக வெளியில் வருது. இப்போது இந்த விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆக்ஷனோ போலீஸ் மேலே புகாரோ அவங்களெல்லாம் தாண்டி நம்ம அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்க போகிற ஆதரவு அதுதான் இந்த உரம் மாதிரி. நம்ம அந்த உரமாக இருந்து சுற்றி இருக்கிற ஒரு என்வாயன்மெண்ட் அவங்களுக்கு நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லை தப்புன்றதை கூட அதை சொல்லாமல் ஓகே இந்த மாதிரி நடந்துருச்சு, ஆனால் இதனால் உங்களை யாரும் தப்பாக ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, நீங்கள் தைரியமாக வெளில வாங்க, நீங்கள் தைரியமாக வந்து வெளியில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், இப்படி நீங்கள் சொன்னால் தான் அடுத்து இருக்கிறவங்களுக்கும் எதுவும் நடக்காமல் இருக்கும் அப்படின்ற ஒரு என்வாயன்மெண்ட்டும் ஒரு ஸ்பேஸும் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்காம, இப்போ ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு உடனே நம்ம போயிட்டு அந்த பிரச்சனையை மேலே இருக்க அந்த தப்பு பண்ணவங்க மேலே கத்திக்கிட்டோம், இது அரசாங்கம் சரியில்லை, ஊழலை இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு குத்தம் சொல்லிகிட்டே இருந்தால் நம்ம வெறும் மரத்துக்கிட்ட போயிட்டு மாங்காய் மரத்தை மட்டுமே உத்து பார்த்தா மாங்காய் வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற கதை தான் நடக்காது. நம்ம அந்த பேஸை நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அந்த சூரிய வெளிச்சமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கலான்றது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள்னு வச்சுக்கலாம், இல்லை கருத்துன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு எது கருத்து இருந்தாலும் இல்லை நான் சொல்கிற தப்புன்னு நினச்சாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது போக இன்னொரு விஷயம், இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம என்றைக்குமே ஒரு எமோஷ்னலான கண்ட்ரி. ஒரு சட்டமாக எழுதி வச்சுட்டு பேப்பரில் ஒட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. ஜல்லிக்கட்டும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், குளிர்பானங்களில் நிறைய நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைன்ட்டு அதை போய் இது கெட்டதுன்னு சொல்லி விட்டவனோட அந்த டைமில் ஒரு எமோஷனை ட்ரிகர் பண்ணி அதை விட்டவங்க ஜாஸ்தி. ஸோ இப்போது எமோஷன் ஸ்பீக்கில் இருக்கிற டைம், பெண்களுக்கு ஆதரவு நிறைய பெருகிட்டு இருக்கிற டைம், இந்த டைமில் இப்படி ஒரு கல்ச்சர், இப்படி ஒரு என்வாயன்மெண்ட், இப்படி ஒரு சுற்றுச்சூழலை நம்ம பெண்களுக்கு உருவாக்கி கொடுத்தோம்னா அவங்களுக்கு இதனால் எதுவும் ஆகாதுமா, நீ இது மாதிரி உனக்கு ஒரு கொடுமை நடந்துச்சுன்னா தைரியமாக வந்து வெளியில் சொல்லுமான்னு நம்ம அந்த என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்காத வரைக்கும் நம்ம சும்மா இது மாதிரி நடக்கும்போது கத்துவோம், கதறுவோம், மறுபடியும் இது நடக்க தான் போகுது. இது நடக்காமல் இருக்கிறது அவங்க கையிலலாம் இல்லைங்க, உங்கள் கையிலையும் என் கையிலையும் தான் இருக்குது. நம்ம இதை எவ்வளோ தூரம் கொண்டு போகிறோன்றது தான், இல்லை நம்ம எப்படிப்பட்ட ஒரு என்வாயன்மெண்ட் க்ரியேட் பண்ணுறோன்றது தான் இதை அடுத்து நடக்காமல் நம்ம பார்த்துக்க முடியும். அதை நம்ம பண்ணுவோன்னு ஒரு நம்பிக்கையில், இல்லை இதை சில பேர் கொண்டு போய் சேர்த்தா அட்லீஸ்ட் அங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் மாறும்னு ஒரு நம்பிக்கையில் பண்ணுறோம். மாறினால் எல்லாம் நன்மைக்கு. நன்றி.